Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கையில் வச்சு கழட்டிட்டு இருக்கிறேன்ல இந்த ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாங்கியிருந்தோம். உள்ளே உள்ள பல்ப் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஐசி வந்து என்னாச்சு அப்படின்னா ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் வந்து பல்பு உள்ளே இருக்க பல்பு வந்து எரிய மாட்டேங்குது. இது வந்து போன வருஷமே எரியலை. சரி சும்மா ஒரு ஷோக்காக வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா க்ரில்லை மாட்டி வச்சுருந்தோம். இன்றைக்கி என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, சரி இதை நம்ம உள்ளே வந்து நம்மளே லைட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கடையில் வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ்க்கு அழகழகான சீரியல் லைட்டு ஒரு முப்பது லைட்டு சேர்ந்தது வந்து கிடச்சிது. அதை நம்ம உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து இதை கழட்டிகிட்ருக்குறேன். இப்போது கழட்டும் போது யோசித்தோம், சரி எப்படி மாட்ட முடியுமா என்ன ஏதுன்னு. சரி எப்படினாலும் கழட்டி ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம், மாட்ட முடிஞ்ச அளவு மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே இருக்கிறதெல்லாம் கழட்டியாச்சு. உள்ளே இருந்த பல்பையும் வந்து வெளில எடுத்தாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேருந்து வாங்கினது இந்த சீரியல் செட்டு. இதுலேயே வந்து ஒரு எட்டு அறுபது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது பல்பு இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டன் வேறு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள் பாக்ஸில். ஸோ இதோட அந்த ரன்னிங் மோஷனை வந்து நம்ம மா மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஒவ்வொன்றா வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதே மாதிரி ஏதாவது ஸ்டார் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கிறீங்க, யூஸே ஆகாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சீரியல் பல்பை வாங்கி ஸோ நீங்களே உங்கள் வீட்டிலேயே வந்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி அழகாக நம்ம தூக்கி போட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டாரை வந்து திரும்பவும் நம்ம வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்து எரிய வச்சிடலாம். ஸோ இதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்ருக்குது. இது வந்து ஃபைனலாக எப்படி வருது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த மோல்டுலேயே வந்து அந்த லைட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கிளிப்பு மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஸோ அதில் ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு ஒவ்வொன்றா வந்துட்டோம். என்ன அப்படி என்ன அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்குது பாருங்கள் ஒயர். நம்ம மாட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பல்புக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஒயர்லாம் வந்து வெளில நிற்கிது. அதை மட்டும்தான் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணும்போது உள்ளே தள்ளுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒவ்வொன்றையாக வந்து நம்மளே அசம்பிள் பண்ணிடலாம். இன்பில்டாகவே எரியக்கூடிய இந்த ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தோம். அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ கண்டிப்பாக எப்படியும் ரேட்டு ஒரு சில இடத்துல இன்க்ரீஸ் ஆகிருக்கும். சின்ன வண்டி ஸ்டார் தான். ஸோ இப்போ ஒரு வழியாக வந்து நம்ம உள்ள பல்ப் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த வெளியில் தெரியுது பாருங்கள் ஒயரு, அதை மட்டும்தான் வந்து உள்ளே தள்ளுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதையும் தள்ளிட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லாக் பண்ணிட்டே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக வந்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். இது மொத்தத்தையும் முடிக்கிறதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அந்த அளவுக்கு தான் டைம் எடுத்திருக்கும். இந்த ஒயரை மட்டும் உள்ளே தள்ளுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அதையும் ஒரு டெஸ்டரை வச்சு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளிட்டு அப்படியே லாக் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ஸ்டார் வாங்கி வச்சுருந்து அதை எரியல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஷோகேஸ்க்காக வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா, இல்லை வந்து வீணாக போட்டிருந்தீங்க அப்படின்னா, அதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஒரு சீரியல் பட் பல்பை வாங்கி உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னாக்கா திரும்பவும் அதை வந்து உயிர் கொடுத்து நம்ம வந்து எரிய வச்சிடலாம். ஆனால் என்ன ஒன்றுனா இதை வந்து பண் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை மட்டும் வேணும். இருந்துச்சுன்னா போதும், கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் தான்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வந்து எல்லா இடத்துலையுமே வந்து உள்ள ஒயரை செட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா, எங்கேயாவது ஒயர் தெரியுதா பாருங்கள். ஸோ உள்ளே மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி பல்பையும் வந்து உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ நீட்டாக வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஹேங் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஹேங் பண்ணிவிட்டு நான் இப்போ எப்படி வந்து எரியுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் நான் லைவாகவே உங்களுக்கு மாட்டியிருக்கிறேன். உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து சுவிட்ச் போட்டு பார்க்க போகிறோம். ஸோ இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ சுவிட்சு போட போகிறேன் போட போகிறேன் போட்டுட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ வீணாக கிடந்த ஒரு ஸ்டார் தான், அதையே எடுத்து நீட்டாக வந்து அசம்பிள் பண்ணி உள்ள ஒரு பல்பெல்லாம் வச்சு அசம்பிள் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. இந்த கிறிஸ்மஸுக்கு ஸ்டார் வாங்காமல் பழைய ஸ்டாரையே வந்து ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணி. ஸோ இந்த சீரியல் பல்பு வந்து எதுக்காக வாங்கியிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ட்ரீ மேலே வந்து டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தோம். டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு, இதுக்குள்ளே வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணி இந்த ஸ்டாரை வந்து பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ட்ரை பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அங்கே நம்மளை கண்ணுக்கு முன்னாடி அழகழகாக எரிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டாரு. ஸோ கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து மறுபடியும் ஸ்டார் வாங்கக்கூடிய பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.